கர்த்தாவே, உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரெயர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இவர்களெல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஜீவனானாலும் மரணமானாலும் விசுவாசத்தினாலே என்பது. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை அழைக்கும் போது அவர்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். இந்த எபிரெயர் 11ஆம் அதிகாரத்திலும் விசுவாசத்தை பற்றி மிகவும் அற்புதமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆபேல் விசுவாசத்தினாலே காணிக்கையை கொண்டு வந்தது. தேவனுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து ஆபிரகாம் தன்னுடைய இடத்தை விட்டு புறப்பட்டு போனது சாராளின் விசுவாசம் என்று விசுவாசத்தினால் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள். சில வாக்குத்தத்தங்களை அவர்கள் ஜீவனுடன் இருக்கும்போது சுதந்திரிக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு திருப்தியடைந்தார்கள். வாக்குத்தத்தத்தை பெற்றவர்கள் வாழ்ந்திருக்கும் போது அவைகளை அனுபவிக்காமல் போனாலும் விசுவாசத்துடன் மரித்து போனார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவர். நம்முடைய வாழ்நாளிலோ இல்லை என்றால் அதற்கு பிறகோ கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். தேவன் நம்மை சிருஷ்டித்த போது நம்மை நித்தியமானவர்களாகவே உண்டாக்கினார். ஆனால் பாவத்தினால் மரணம் நமக்குள்ளே வந்தது. நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் இயேசு நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகையால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்துடன் நாம் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் ஆபிரகாமை ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று கொடுத்த வாக்கை ஆபிரகாம் விசுவாசித்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய வாழ்நாளில் அதை காணவில்லை, மரித்து போனார். இன்று அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி இருக்கிறது. நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை விசுவாசிக்கும்படியாக எங்களுக்கு பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.